வானூர் அருகே உள்ள குன்னம் கிராம மக்கள் மழை நிவாரணம் வழங்கவில்லை என்பதை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதன் காரணமாக அவர்களை போலீசார் தரதரவென இழுத்து சென்று கைது செய்தனர். இதனால் வாக்குவாதம் முற்றியதை அடுத்து பரபரப்பு நிலவியது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பெஞ்சல் புயல் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் கடுமையாக மழை பெய்தது. இதன் காரணமாக நீர்நிலைகள் நிரம்பியது. இதனை அடுத்து வீடு மற்றும் நிலங்களில் தண்ணீர் புகுந்தது. இதனால் பல்வேறு பாதிப்புகள் அடைந்தது. இந்நிலையில் தமிழக அரசு பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு 2000 ரூபாய் நிவாரணம் வழங்கி வருகிறது. சில இடங்களில் உரிய நிவாரணம் வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனை அடுத்து பல்வேறு இடங்களில் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள குன்னம் கிராம மக்கள் புதுவை மயிலம் thindivanam நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் அப்புறப்படுத்த சொல்லியும் அவர்கள் அங்கேயே அமர்ந்து மறியலில் ஈடுபட்டதால் அவர்களை வலுக்கட்டாயமாக தரதரவென இழுத்து சென்று கைது செய்தனர். இதன் காரணமாக போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே கடுமையாக வாக்குவாதம் நிலவியது. இதனை அடுத்து பொதுமக்கள் போலீசாரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாலும் போதுமான போலீசார் மற்றும் பெண் போலீசார் இல்லாத காரணத்தாலும் பொதுமக்களை தொடர்ந்து போலீசார் கைது செய்தவர்களை அங்கேயே விட்டுவிட்டு சென்றனர். தகவல் அறிந்து அங்கு வந்த அதிகாரிகள் பொதுமக்கள் மத்தியில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக மறியல் போராட்டத்தை கைவிட்டு அனைவரும் கலைந்து சென்றனர்.
வர சொல்ல.
ரெண்டு நாள் டைம் கொடுத்தாச்சு.
ரெண்டு நாள் டைம் சொன்னாங்க.
அண்மை செய்திகள் மற்றும் பல்வேறு தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் Tamil News Voice சேனலுடன்.